Cycle Ride to Ladakh, the 10th day.
இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுமே நாங்கள் வந்து வண்டியை எடுத்து கிளம்புன பக்கத்துலேயே வந்து பெரிய ஆறு, நல்ல நீளமான ஆறு. இன்னைக்கு 10th டே. ஆறுகளில் தண்ணீர் இருக்கிறது அதிகமாக வந்து தண்ணீர்லாம் வந்து இப்போது ஓடுறதெல்லாம் இல்லை, அதிகமாக வற்றி கிடக்கிறத பார்க்கலாம். இதை பார்க்க சந்தோஷமாக இருக்குது, நல்லா நீளமாக இருக்குது பாருங்க. நம்ம ஊர் பக்கத்துலேயே தான் பார்த்துருப்போம், ஆறில் வந்து தண்ணீரே இல்லாமல் வற்றி போய் கிடக்கும். இங்கே எவ்வளோ அருமையாக இருக்குது தண்ணீர். நம்ம தமிழ்நாடுல வந்து நிறையா பிரச்சனை இருக்குது. அணை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆறுகளை விடுறதா எப்படிங்கிற பிரச்சனை, பக்கத்து மாநிலத்துக்கும் நம்ம மாநிலத்துக்கும், தமிழ்நாடுக்கும் பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களுக்கும் இந்த ஆறு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து இந்த சைக்கிள் பயணம் மேற்கொண்டது ஒரு மனித ஒற்றுமையை நாடி தான் மேற்கொண்டு இருக்கோம். இந்த மனித ஒற்றுமையை நாடி தான் நம்ம மேற்கொண்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து பக்கத்து மாநிலங்களோட ஒரு மனித ஒற்றுமையின் அடிப்படையில் நம்ம இணைஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சைக்கிள் பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், நாங்கள் வந்து இளைஞர்களுக்கு ஊக்குவிப்பதற்காகவும் மனித ஒற்றுமையை வலியுறுத்தியும் தான் நாங்கள் சைக்கிள் பயணம் ஆரம்பிச்சதாக சொல்லியிருந்தோம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடை கடந்து நம்ம வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் ஆந்திராவில் இருக்கோம். இப்போ ஹைதராபாத்துக்கு.